அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீடியோவில் பார்க்குறது ராம் சீதா பழம்ங்க. யாருக்குமே பிடிக்கிறதில்ல, ஆனால் அருமையான பழம். உடம்புல இருக்கிற கழிவை வெளியே எடுக்கிறதுல முள்ளு சீதாக்கு நிகர் ராம் சீதா. இந்த அளவு கழிவு நீக்க பழங்கள் வேறு எதுவும் இல்லை. இதுக்கு அடுத்ததான் எல்லாமே வருங்க. முள்ளு சீதா பார்த்ததுன்னா பிரேசில் அமேசான் காடு அதனுடைய பூர்வீகம். அங்கிருந்து ஆங்கிலேயர் காலத்தில் வந்ததா இல்லை அதுக்கு முன்னாடியே இதை யாராவது கொண்டு வந்துட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் வந்து இந்த ராம் சீதா பழம் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையை பூர்வீகமாக கொண்டதுங்கிறாங்க. நம்ம நாடு தான் இதனுடைய இது. ஆனால் இது யாருக்குமே பிடிக்கிறது இல்லை, நல்லாவே இல்லைங்க அப்படிங்கிறாங்க. எப்படி அந்த துரியன் பழம் வந்து வாசம் அடிச்சாவும் வாசம்னு நாத்தம் அடிச்சாவும் அதை சாப்பிட்டா பல மருத்துவ குணம் இருக்குது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி அதுவும் வந்து கருப்பை வரைக்கும் இருக்கிற கழிவுகளை எல்லாம் நீக்குங்க. அதுதான் அதனுடைய விஷயம். அதே மாதிரி தான் இந்த ராம் சீதா பழம். இதை யார் எனக்கு சொன்னாங்கன்னா டபிள்யூஹெச்ஓவில் ஒர்க் பண்ணுற ஒருத்தவங்க சொன்னாங்க. எப்போ நம்ம நர்சரி தொடங்கும் போது மோகன்ராஜ் முழு சீதா பழத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, அதே மாதிரி ராம் சீதா பழத்துக்கு கொடுங்க. ராம் சீதா பழம் வந்து நம்ம அணுவுக்குள் அணுவாக போய் கழிவு வெளியே எடுக்கிறதுல சிறந்த பழம், அது நாங்கள் ஆய்வு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ராம் சீதா பழத்தை வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுத்து நாற்று போட தொடங்கினோம். அடுத்தது வந்து இது எல்லா இடத்துக்கும் வருமுங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஊட்டி, நம்ம அட்டப்பாடி மலை, கொல்லிமலை, எல்லா பக்கமும் இந்தியா முழுவதும் இருக்குதுங்க. மலை பிரதேசங்கள்லேயும் இருக்குது, பிளைன்ஸ்லேயும் வரும். அப்புறம் ரெண்டாவது பார்த்ததுன்னா இதுக்கு நோயே வராதுங்க. இப்போ முள்ளு சீத்தாப்பழம், சிகப்பு சீத்தாப்பழம், மலை சீத்தாப்பழம், நம்ம நாட்டு சீத்தாப்பழம், இதெல்லாம் செடிக்கு நோய் வராது. ஆனால் பழத்து மேலே வந்து இந்த வெள்ளைப்பூச்சி மாவு பூச்சி வந்து ஒட்டிக்கி காயில் ஒட்டி இருக்கு பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த ராம் சீதா பழத்து மேலே மட்டும் பூச்சியே ஒட்ட முடியாது, பூச்சியே ஒட்டுறதில்லை. அப்போ இதனுடைய வீரியம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. அதுகளுக்கும் செடிக்கு நோய் வராது. ஆனால் பழத்தில் மாவு பூச்சி ஒட்டி இந்த வருஷம் சிகப்பு சீத்தா நாட்டு சீத்தா பழமே எங்கேயும் உருப்படியாக வந்து சேரல. காரணம் வந்து எல்லாம் அரை காயாக இருக்கும்போதே வந்து மாவு பூச்சி மேலே ஒட்டி அப்படியே இந்த பழம் பழுக்காம எல்லாம் கறி அப்படியே விழுந்துடுதுங்க. காயே கறி விழுந்துடுது பழுக்காமையே. ஆனால் இதில் அப்படி ஆகாது, இதுக்கு வந்து எந்த நோயுமே வராது. ரெண்டாவது எல்லா வகையான மண் வகைக்கும் வருமுங்க. நீங்கள் ஒரு உதாரணம் சொல்லணும்னா இந்த பக்கம் ஊட்டி மலையிலிருந்து அந்த பக்கம் தூத்துக்குடி வரைக்கும் எல்லா இடத்துக்கும் வரும், எல்லா பக்கம் வரும், எல்லா பக்கம் நல்லா காய்க்கி. இது வந்து ஒரு மூணாயிரம் டிடிஎஸ் தண்ணி இருக்கிற இடத்துலையும் வருதுங்க. தண்ணி ரொம்ப கெட்டுப்போன இடங்கள்லேயும் வருது. அதான் நேற்று ஒரு அண்ணன் கேட்டாருங்க, செந்தில்குமார் எங்கள் ஊர் தான், வீட்டு தோட்டம் போட்டிருப்பாராட்டிருக்குது. ஏமோகன்ராஜ் ஆர்கானிக்கில் பண்ணி எடுக்கிறதெல்லாம் ஈஸியாக, ரொம்ப கஷ்டமே, நான் ரெண்டு செடி வைக்கிறேன் அதுவே பூச்சி திங்குது, புழு திங்குது, நோய் வருது அப்படின்னாரு. நான் அதுக்கு சொன்னேன், அண்ணா அந்த பூச்சி புழு திங்கிறதையெல்லாம் நானும் விட்டுருவேன், அதை தாண்டி எதெல்லாம் வருதோ அதை மட்டும் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்குவேன், ஏன்னா நம்ம அதுக்கு ப பண்டதும் பார்க்க முடியாது இல்லைங்க அப்படின்னு சொன்னேன்.
இப்போ அந்த மாதிரி எதிர்காலம் வந்து இன்னும் மோசமாக இருக்குங்க. தண்ணி கட்டாச்சு, காற்று கட்டாச்சு, மண் கட்டாச்சு, எல்லா தாவரங்களும் வருமானு சொல்ல முடியாது. ஆனால் இதெல்லாம் வந்து நல்லா தாக்கு பிடிச்சி நிற்குங்க. அந்த நோய்ங்கிற ப பிரச்சனையே இருக்காது. இந்த மாதிரி வெரைட்டி தான் நான் செலெக்ஷன் பண்ணி வச்சுக்குவேன். இப்போ வீட்டு முன்னாடியே இருக்குது. அதில் நேற்று ஒரு பழம் எடுத்ததுங்க. அந்த பழத்தை உள்ளே வச்சிருக்குது சாப்பிட்றதுக்கு. இப்போ தான் முதல் காய்ப்பு. இது எப்போ காய்ப்புக்கு வரும்னா சரியாக இரண்டே வருஷத்தில் காய்க்க தொடங்கிருமுங்க. ரெண்டு வருஷத்தில் ந நடவு நட்டதுலேருந்து ரெண்டு வருஷத்தில் காய்க்க தொடங்கிரு. இதுக்கு நடவு முறைன்னு பார்த்ததுன்னா ரெண்டுக்கு ரெண்டு நீலாகலா ஆழம் வந்து ஒரு நாலு அடி எடுத்து எருவை மண்ணை கலக்கி குழி நிறச்சி விட்டு மேலே வச்சிருங்க. ரெண்டாவது வருஷம் காய் எடுத்துடலாம். கட்டாயம் சாப்பிட வேண்டிய பழம். அதாவது வயிறு சுத்தம், இந்த கேஸ்டபிளுங்க, அஜீரணம், இந்த வயிற்றுல புண்ணு இருக்கிறதெல்லாம் வந்து நல்லா ஆத்துமுங்குது. வயிற்று புண்ணு எல்லா பிரச்சனையும் சரி பண்ணக்கூடிய ஆற்றல் கொண்டது ராம் சீதா பழம். என்ன இது வந்து மீடியமான இனிப்பாக இருக்குது. அதனால வந்து யாருக்கும் பிடிக்கிறதில்ல. இனிப்பு வந்து நம்ம நாட்டு சீத்தாப்பழம், சிகப்பு சீத்தாப்பழம் மாதிரி அதிகமாக இனிப்பு இருக்காது. அதை வந்து சர்க்கரை நோயாளிகள்லாம் சாப்பிட முடியாது. இதை சர்க்கரை நோயாளிகளும் சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்டுமே வந்து இதை எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம். ஏன்னா இனிப்பே இல்லையே, லேசாக இனிப்பு இருக்குது. ஆனால் கழிவை வந்து நல்லா வெளியெடுக்குமுங்க. பழத்தையுமே நம்ம பிரிக்கிறோம். இந்த கழிவு நீக்க பழங்கள் அப்படின்னு போட்டோம்னா முள் சீத்தா, ராம் சீதா, நாவல் இதுக்கெல்லாம் வந்து அந்த மாதிரி உடம்புல இருக்கிற கழிவை நல்லா வெளியெடுக்கும். மற்றவெல்லாம் அதை விட கொஞ்சம் கம்மியாக எடுக்குமுங்க. இதுங்க நல்லா எடுக்கு. ஒவ்வொரு உணவு காட்டிலையும் வச்சுக்கலாம். அப்புறம் ரெண்டாவது வீட்டில் ஒரு ரெண்டுக்கு ரெண்டு இடம் இருந்தாவே வச்சு விட்டுறலாம். மரம் ரொம்ப பெரிய மரமாகாதுங்க, சின்ன மரமாக தான் இருக்குது. இந்த வேரெல்லாம் வந்து எந்த பாதிப்பும் வராதுங்க. இந்த இலையிலையுமே நீங்கள் கஷாயமாட்டாக போட்டு குடிக்கலாம். அதுவும் வந்து நல்லா வேலை செய்யும். ஒரு மூணு இலை பிச்சு டீ மாதிரி போட்டு குடிச்சிட்டோம்னா உடம்புல இருக்கிற கழிவையெல்லாம் வெளியெடுக்குங்க. இந்த பழம் நம்மளுக்கு எங்கேருந்து கிடைச்சதுன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து பொன்கண்ணன் அனுப்பிச்சி விட்டாருங்க. ஒரு பதினெட்டு கிலோ அனுப்பிச்சாரு. பாதி விதையை எடுத்துட்டோம். இது கொஞ்சம் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே எடுத்திருக்கோன்னு வீடியோ. இப்போ பழம் கருத்து போச்சுங்க. ஆனால் இந்த மாதிரி கருப்பாக இருக்காது, நல்லா வந்து ரோஸ் கலரில் இருக்குங்க பழுத்துடுதுன்னா. அங்கே வந்து செண்பகத்தோப்புங்கிற ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து இன்னொரு வெரைட்டி ராம் சீதாம் இருக்குதுங்க. பச்சையாக வரும், பெரிய காயாக வரும். அதுக்கு பேர் வந்து கல்யாண சீதா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ மார்க்கெட்டில் வந்து அளவுக்கு மரங்கள் எங்கே இருக்குதுன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் சுற்று வட்டார பகுதியில் தான் இருக்குது. அங்கேருந்து தான் வாங்கி நம்மளுக்கு கொரியரில் அனுப்பிச்சி விட்டாருங்க. இது ஒரு நாலஞ்சு நாளைக்கு தாக்கு பிடிக்குமுங்க. கொரியரில் அனுப்பி விட்டார். அந்த கல்யாண சீதாப்பழம் பெருசாக இருக்குது. ஆனால் ரெண்டும் ஒன்று தான். இந்த ராம் சீதாலேயே ரெண்டு வெரைட்டி இருக்குதுன்னு வச்சுக்க வேண்டியதாங்க. அது ஒரு வெரைட்டி, இது ஒரு வெரைட்டி கொண்டா. இது நம்ம மரத்தில் நேற்று பொரிச்சது. அப்படியே ரோஸ் கலராக ஜம்முன்னு பழத்து இருக்குதுங்க. இப்போ பிச்சு சாப்பிட போகிறேன். கட்டாயமாக வருஷத்தில் இது சீசன் வந்து ஒரு ரெண்டு தடவை காய்க்கி அந்த சீசன் வரும்போது சீசனில் இந்த பழத்தை சாப்பிட்டீங்கன்னா உடம்புல கழிவே தேங்காமல் சரி பண்ணிக்குமுங்க. இன்றைக்கே வந்து மூட்டு வலி, முதுகு வலி, கை வலி, கால் வலி, அந்த வலி, இந்த வலி, எல்லா வலியும் வந்திருக்குது. அது இதையெல்லாம் நம்ம மறந்துட்டோம் இல்லைங்க. முதல்ல எல்லா தோட்டத்துலேயும் இருந்தது. எங்கள் டேடி இதை வெட்டி போட்டார் மரத்தை.
இருந்திருந்ததுன்னா சாப்பிட்டு இருந்திருக்கல. இப்போ வீட்டு முன்னாடி வச்சு விட்ருக்கிறது காய்க்க தொடங்கி இருக்குதுங்க. நீங்களும் வந்து உங்கள் வீட்லேயோ இல்லை உணவு காட்டிலேயோ ஒரு ரெண்டு மரமோ மூணு மரமோ நட்டு விடுங்க. எதிர்காலத்தில் இதெல்லாம் மார்க்கெட்டுக்கு வர வேண்டிய பழம். இதெல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படி இப்படின்னெல்லாம் இப்போ சொல்லலாம். இப்போ முழு சீத்தா பழத்தையவே நிறைய எங்கிட்ட கேட்குறீங்க. அது நம்ம செடி கொடுத்த கோமதி, கரடிவாவி கோமதிக்கு அவங்கள அதில் போய் வீடியோ எடுத்து போடுறேங்க. ரெண்டு ஒரு நாளில் போய் வீடியோ எடுத்து போடுறோம். அவங்ககிட்ட நீங்கள் முழு சீத்தாப்பழம் வாங்கிக்கலாம். முழு சீத்தாப்பழத்தினுடைய தேவை எப்படி இருக்குதோ அதே அளவுக்கு இதுவும் இருக்கும். எதிர்காலத்தில் வந்து நம்ம தான் வடிவமைக்கணும் எதை எதை சாப்பிட்லாம்னு. இன்றைக்கி எல்லாம் குப்பையை தின்னுட்டு இருக்கிறோம். அப்புறம் குப்பை தின்ன நோய் வரத்தானே செய்யுங்க. அதனால் உணவு காட்டில் வீட்டில் எல்லாம் நட்டு வளருங்க. முக்கியமான பழம். இதுக்கு மேற்கொண்ட தகவல் வந்து கூகுளில் அடித்து தேடி எடுத்து படித்து பாருங்கள். படித்து இங்கே எந்த மாற்றம் நடக்க போகுது? விதை ஊனி விட்டால் அது பாட்டுக்கு மரமாக வளர்ந்து காய்க்க போகுது. இல்லை செடியை நட்டு விட்டால் மரமாக வளர்ந்து காய்க்க போகுது. திருப்பியும் சொல்கிறேன், மாற்றம்ங்கிறது சொல்லல செயல். பேசிகிட்டே இருந்தால் பேசிகிட்டே போகலாம். ஆளுக்கு ரெண்டு மரத்தை நடுவோம், ரெண்டே வருஷத்தில் காய்க்கி எடுத்து சாப்பிட்டு நோயெல்லாம் வாழ்வோம். ராம் சீதா கன்று நம்மக்கிட்ட இருக்குதுங்க. உங்களுக்கு ரெண்டு செடி மினிமம் ஆர்டர் போட்டால் கொரியரில் அனுப்புவோம். பதினஞ்சு செடிக்கு மேலே ஆர்டர் போட்டிங்கன்னா மேட்டூர் சூப்பர்ஸில் சூப்பர் சர்வீஸில் அனுப்புவோம். இந்த செடி வேணுங்கிறவங்க கீழே வர நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு அனுப்பி விட்றோம். நன்றி, வணக்கம்.